திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். விலைக்கு மேனியில் அணிக்கோவை மேகலை தரித்த வாடையும் அணிப்பூணுமாகவே மினுக்கு மாதர்கள் இடக்காம மூழ்கியே மயலூரி மிகுத்த காமியன் எனப்பாருளோர் எதிர் நகைக்கவே உடல் எடுத்தே வியாகுல வெறுப்பதாகியே உழைத்தே விடாய்ப்படு கொடியேனை கலக்கமாகவே மலக்கூடிலே மிகு பிணிக்குலாகிய தவிக்காமலே உனை கவிக்குலாய் சொல்லி கடைத்தேரவே செய்யும் ஒரு வாழ்வே. கதிக்கு நாதனி உனை தேடியே புகழ் உரைக்கு நாயனை அருட்பார்வையாகவே கழற்குலாகவே சிறப்பானதாய் அருள் தரவேணும். மலைக்கு நாயக சிவக்காமி நாயகர் திருக்குமாரன முகத்தாறு தேசிக வடிப்ப மாதொரு குரப்பாவையால் மகிழ் தருவேலே. வசிட்டர்.